அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அழகுன்றது எல்லாருக்குமே சொந்தமானது. ஆனால் நம்ம அழகை பராமரிக்கிறது வயசு இருந்தால் மட்டும்தான் பராமரிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமே கிடையாது. அண்ட் வயசு அப்படின்றது ஒரு நம்பர் தான். எந்த வயசில் வேணாலும் நம்மளை நம்ம க்ரூம் பண்ணிக்கலாம். அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு நம்மளுடைய மனநிலையில் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படணும். அண்ட் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு செல்ஃப் க்ரூமிங் வீடியோவோட தான் வந்திருக்கேன். அண்ட் நம்மளுடைய செல்ஃப் க்ரூமிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷத்துலேயே சட்டுன்னு முடிச்சிடலாம். அண்ட் சூப்பரான ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. நம்மளோட சேனலில் செல்ஃப் க்ரூமிங் வீடியோ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக போட்டிருக்கேன். ஆனால் இந்த வீடியோவில் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அண்ட் உங்ககிட்ட குழந்தை இருக்குது, உங்களுடைய அழகை வந்து பராமரிக்க முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு சொல்யூஷன் நான் சொல்ல போகிறேன். அண்ட் நிறைய செல்ஃப் க்ரூமிங் வீடியோ பார்த்தாலுமே என்ன வந்து க்ரூம் பண்ணிக்க முடியலை, ஸோ எனக்கு வந்து டைம் இல்லை, நான் வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே உங்களுக்கான ஒரு சொல்யூஷன் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றது நமக்கானது, எனக்காக நான் இந்த நேரத்தை ஒதுக்கி நான் பண்ணுறேன், இது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு உங்களை நீங்கள் செல்ஃபாக கேர் பண்ணிக்கிறது பேர் தான் செல்ஃப் க்ரூமிங். அதில் ரொம்பவே முக்கியமானது, நிறைய பெண்களுக்கு வந்து மேரேஜ்க்கு அப்புறமா ஹேர் ரொம்ப லாஸ் ஆகுது. இதனால் கண்ட கண்ட எண்ணெயை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு தலையில் தேய்க்கிறீங்க. இந்த மாதிரி ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறதால நமக்கு வந்து ஹேர் லாஸ் பிரச்சனை தீருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு செடி வளர்க்குறோம், அதுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தீங்கன்னா அந்த செடி ஒழுங்காக வளராது. அதுக்கு தேவையான உரங்கள் கண்டிப்பாக நம்ம போட்டே ஆகணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் பேக்கும் கூட. ஸோ இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ரொம்பவே முக்கியமானது கற்றாழை, அடுத்ததாக செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூவோட இலை, அடுத்ததாக ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இதில் ஒன்றே ஒன்று இருக்குது அப்படின்னாலுமே ஒன்று மட்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ எதுவுமே பண்ணாமல் எந்த முயற்சியுமே எடுக்காமல் இருக்கிறத விட ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுக்கிறது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்மளுடைய கான்ஃபிடென்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் ஆலோவேரா ஜெல்லை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நாலு பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் செம்பருத்தி வந்து ரொம்ப வாடி போயிருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். எனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். அண்ட் எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இது கூட தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம ஏற்கனவே சேர்த்த கற்றாழையிலேயே நிறைய தண்ணி சத்து இருக்கும். ஸோ அதுவே நமக்கு போதுமானது. இந்த மாதிரி நல்லா மைய நம்ம அரைச்சி எடுத்துடணும். இதை வந்து நீங்கள் வடிகட்டலாம் தேவையே இல்லை. இதை ஆல்ரெடி நல்லா மைய அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து உங்களுடைய ஹேரில் நீங்கள் நல்லா ஒரு பேக் மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு ரெண்டு டைம் கம்பல்சரி நீங்கள் உங்களுக்கு ஹேர் பேக் போட்டே ஆகணும். நீங்கள் எந்த வயசாக இருந்தாலுமே சரி, நீங்கள் ஐம்பது வயசாக ஆளானா இருந்தாலுமே கண்டிப்பாக உங்களோட ஹேரை வந்து நீங்கள் தான் பராமரிக்கணும். ஸோ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹேரை வந்து பிரித்து பிரித்து இடையில நல்லா படுற மாதிரி நீங்கள் ஒரு ஹேர் பேக் போட்டுக்கோங்க.
அண்ட் போட்டு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஃபிங்கர்ஸை வச்சு நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ஹேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி தலை வந்து நல்லா எண்ணெய் பசையோடு இருக்கணும். உங்கள் ஹேர் வந்து கொஞ்சம் ஆயிலாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ஒன் ஹவருக்கு முன்னாடி நல்லா எண்ணெய் தேய்ச்சி வச்சுக்கோங்க. அண்ட் இதை நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய தலைமுடியில் என்ன பிரச்சனையாக இருந்தாலுமே அது ஃபுல் அண்ட் ஃபுல் க்யூர் ஆகி உங்களுக்கு ஒரு ஹெல்த்தி ஹேராக மாறிடும். அடுத்ததாக ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்னா பெண்களுக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசில் இருக்கக்கூடிய லேடிஸ் என்கிட்ட சொல்கிற பிரச்சனை அப்படின்னா, கீழே உட்காந்துட்டு சடனாக எந்திரிக்கும் போது தலை சுற்றுற மாதிரி இருக்குது, இன்னுமே முட்டி வலி அதிகமாக இருக்குது, எனக்கு வயசாயிடுச்சு போல் அப்படின்ற மாதிரி ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசில் இருக்கக்கூடிய லேடி சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு லேடி சொல்கிறாங்க அப்படின்னா கூட சரி ஓகே அப்படின்னு ஒத்துக்கலாம். ஆனால் அவங்களுக்குமே இந்த வலி வராமல் தடுக்க முடியும். நம்மளுடைய மனநிலையில் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங் வேணும். நம்ம என்ன விஷயங்கள் நம்ம உட்கொள்கிறோம் அப்படின்றதுல நம்ம கவனமாக இருக்கணும். நம்ம கிட்ட எனர்ஜி லெவல் எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி முட்டு வலி, முதுகு வலி எல்லா வலியும் வரத்தான் செய்யும். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. ஏன்னா முருங்கைக்கீரையில் இருக்கிற அளவு மெக்னீசியம் சத்து வேற எந்த ஒரு காய்கறிகள்லையுமே கிடையாது. அதனால இதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் உங்கள் உடம்புக்கு தேவையான எல்லா ஒரு சக்தியையும் கொடுக்கக்கூடியது. உங்கள் ஹேர் லாஸ் ஆகுது அப்படின்னா ஹேர் லாஸை க்யூர் பண்ணி கொடுக்கும். உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா ஷைனிங்காக யங்காக வச்சுக்க உதவும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்கள் உடலுக்கு தேவையான ரத்தத்தை வந்து நல்லா ஊறுறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி வராமல் உங்களுடைய கால்சியம் சத்தை வந்து நல்லா உங்களுக்கு ஹை லெவலில் எடுத்து காட்டும். ஸோ இந்த மாதிரி நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் மொத்தமுமே ஒரு உணவுப் பொருளில் இருக்குது அப்படின்னா அதை நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாது. ஸோ கம்பல்சரி எல்லா லேடிஸுமே வாரத்துக்கு ரெண்டு டைம் முருங்கைக்கீரையை எடுத்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரையில் சூப் மாதிரி வச்சுக்கலாம், இல்லைன்னா தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா ஒரு பொரியல் மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதிகமாக எண்ணெய் சேர்க்காம கொஞ்சமாக ஆயில் விட்டு நீங்கள் சமைக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கலாம், உடம்புக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கும். சரி, இந்த மாதிரி முருங்கைக்கீரை அடிக்கடி என்னால் கலெக்ட் பண்ண முடியாது, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி முருங்கைக்கீரையை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. அந்த முருங்கைக்கீரை நல்லா முருகலாக, அதாவது நல்லா ட்ரையாக ஆயிடணும், கொஞ்சம் கூட அதில் ஈரசத்து இருக்கவே கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துட்டு அதை நம்ம கைகளால் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சவுண்ட் கேட்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பதத்தில் நம்ம கரெக்டாக லெவல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பேனை வந்து சூடு பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அண்ட் ஒரு ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். அண்ட் இன்னொரு ஒரு ஸ்பூன் அளவு கடலை பருப்பு. ஸோ மூணுமே ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ வறுத்து நல்லா ஸ்மெல் வந்ததுக்கப்புறமா அதை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மட்டும்தான் சேர்க்கணும். நாலே நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கூடுதலாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் அண்ட் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு உள்ளங்கை அளவு நம்ம பூண்டு வந்து நல்லா தோலோடு சேர்த்து தட்டி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கை அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இதில் நல்லா நம்ம வறுபடணும். நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே தண்ணிச்சத்து இல்லாமல் வறுபடணும். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி சேர்த்துக்கிறேன். ஸோ மொத்தமாக நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். ஃபேனில் நல்லா ஆற விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு மாதம் வர தாராளமாக வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையே இல்லை. நமக்கு சூப்பரான Murungai podi ரெடி ஆயிடுச்சு. இதில் சூடான சாதத்தில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் குழம்பு வச்சிங்க அப்படின்னா கொஞ்சமாக குழம்பு சேர்த்து கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அத்தனையும் நமக்கு கிடைச்சிடும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக ரொம்பவே முக்கியமானது நம்மளுடைய ஃபேஸை வந்து எந்த மாதிரி யங்கா வச்சுக்கலாம் அண்ட் எப்படி நம்மளை வந்து க்ரூம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து பாசிப்பயிறு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி நம்ம நல்ல ஒரு பளிச்சுன்னு ஒரு சாஃப்டான ஸ்கின்னை வந்து கொடுக்கக்கூடியது. நிறைய பேர் ஸ்கின்னை வந்து கொஞ்சம் கவனிக்காமல் இருக்கிறதால சின்ன வயசுலேயே ஸ்கின் வந்து சுருக்கமாக இருக்கிற மாதிரி தோன்றும். அந்த மாதிரி இளம் வயசுலேயே முகச்சுருக்கம் இருக்குது அப்படின்னா அதை வந்து க்யூர் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த உளுந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து ஸ்கின்னை வந்து நல்லா ப்ளீச் பண்ணி கொடுத்து உங்களோட கலரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்து கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்ட்னஸ் ஆக்கி அதில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், பிளாக் மார்க்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக நீக்கக்கூடியது. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு நம்ம காய வச்சிடணும். இது கிட்டத்தட்ட எனக்கு மூணு நாள் வெயிலில் நல்லா காய வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் கூட ஈரப்பதம் இதில் இருக்கவே கூடாது. ஸோ கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம காய வச்சிடலாம். அண்ட் இந்த Face pack பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி காலத்தில் சொல்லி தந்த முறைகளை பயன்படுத்தி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால ஸ்கின்னுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே வராது. ஸோ இது ஃபுல்லாக எல்லாத்தையுமே காய வச்சிடுறேன். இப்போ நான் இது கூட என்னென்ன சேர்த்தேன் அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். அண்ட் இது எல்லாமே நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறதால நம்ம ஸ்கின்னுக்கு எந்த ஒரு அலர்ஜி, எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக அதில் இருக்கக்கூடிய தூசு கூட வர வேணாம் அப்படின்ட்டு நம்ம எல்லாத்தையுமே சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வெயிலில் காய வச்சாச்சு. ஸோ இது நல்லா காஞ்சிட்ருக்கு. அண்ட் முக்கியமாக நம்ம ஸ்கின்ல சின்ன சின்ன முடி இருக்குது, அதாவது குட்டி குட்டி பூனை முடின்னு சொல்லுவாங்க சில பேருக்கு. அந்த மாதிரி அன்வான்ட் ஹேர் இருக்குது அப்படின்னா அதை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுடைய கலரையுமே இது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்ததாக பார்லி அரிசி. சில பேருக்கு ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும், ஃபேஸ் பேக்லாம் போட்டால் இன்னும் ட்ரை ஆயிரும். அதனால ட்ரை ஆகிடக்கூடாது. அண்ட் எப்போவுமே ஸ்கின் வந்து நல்லா ஈரப்பதமாக மாய்ஸ்சரைசிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக பார்லி அரிசியை அதையுமே வாஷ் பண்ணி காய வச்சுக்கலாம். அடுத்ததாக ரோஸ் பெட்டல்ஸ் பற்றி தெரியாத ஆளே கிடையாது. கண்டிப்பாக இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ஒரு மிருதுவான ஒரு சருமத்தை ஏற்படுத்தும். அண்ட் கலரை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வெயிலில் போயிட்டு வந்துட்டு சன்டேனாக இருக்குது, ஸ்கின்னு வந்து ரொம்ப கருமையாக இருக்குது அப்படின்னாலுமே அதையுமே இது கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அடுத்ததாக வெட்டி வேர். வெட்டி வேரில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னா உங்ககிட்ட பரு அதிகமாக உங்கள் ஸ்கின்ல வந்து சில பேருக்கு கரடு முரடாக இருக்கும் ஃபேஸ் பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலுமே அந்த பருவை வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுக்கும். அண்ட் இந்த வசம்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல வந்து பருவே வராமல் நமக்கு வந்து தடுக்கக்கூடியது. அண்ட் ஸ்கின்ல வந்து எந்த அலர்ஜியும் வராமல் தடுக்கக்கூடியது. அண்ட் பாதாமில் விட்டமின் இ இருக்கிறதால உங்கள் ஸ்கின்னை வந்து ரொம்ப ஷைனிங்காக நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கும். அண்ட் ஸ்கின்னை வந்து ட்ரை ஆகாமல் பாதுகாக்கும். அண்ட் முக்கியமாக நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஒயிட் ஆக்குறதுக்கு, நம்மளுடைய கலரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த பாதாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இதை ஃபுல்லாக நான் வந்து காய வச்சுட்டேன். இப்போ இது எல்லாமே கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம கொட்டி இதை நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அண்ட் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாத்திரமுமே ஒரு துளி கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கிறணும். அதனால தான் நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் கூட கெட்டு போகாமல் லாங் லைஃப் நமக்கு வரும். சரி, ஓகே, இது எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. ஆனால் நான் வந்து வீட்டில் குழந்தை இருக்குது, என்னோடய ஃபேஸை வந்து என்னால் கவனிக்கவே முடியாது. இதில் இவ்வளோ இன்க்ரீடியன்ட் சேர்த்து நான் எப்போ நான் Face pack போடுறது? ஆனாலுமே என்னோடய ஸ்கின் வந்து ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, நானுமே ஒயிட் ஆகணும், என்னோடய ஸ்கின்னோட கலர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும், ஆனால் இவ்வளோ வேலையும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அண்ட் நீங்கள் வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, நான் வேலைக்கு போகணும், இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே கிடையாது அப்படின்னு சில பேர் சொல்கிறது என் காதில் கேட்குது. ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நான் சேல் பண்ணுறேன். ஸோ யாருக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட மோட்டிவேட் என்ன அப்படின்னா எல்லாருமே செல்ஃப் க்ரூமிங் கண்டிப்பாக பண்ணிக்கிறணும். குழந்தை இருக்கவங்களாகட்டும், இல்லை எனக்கு இப்போ தான் டெலிவரி ஆயிருக்கு, ரொம்ப பச்சை குழந்தையா இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த செல்ஃப் க்ரூமிங் கண்டிப்பாக பண்ணிக்கிறணும். அண்ட் வேலைக்கு போகிற பெண்கள்னு சொல்லிட்டு எல்லா வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுமே தன்னை வந்து செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் வந்து நான் சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக எனக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு விஷயம் கொடுக்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பாதுகாப்பு அதில் இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பெனிஃபிட் தரக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அண்ட் இந்த Face pack நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு நபருக்கு ஒரு ஸ்பூன் போதுமானது. கூடவே பார்த்தீங்கன்னா பசும்பால், காய்ச்சாத பசும்பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பசும்பால் இல்லை அப்படின்னா தயிர் சேர்த்துக்கிறலாம். அண்ட் இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்கள் ஃபேஸை நல்லா சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் கூட எண்ணெய் பசை, ஈரப்பசை, வேர்வை இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் வந்து Face pack போட்டுக்கோங்க. அண்ட் கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் ஃபேஸில் வந்து நல்லா காஞ்சிருக்கும். கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் போதுமானது. ஸோ இப்போ இதை வந்து எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். உடனே நீங்கள் ஃபேஸை அப்படியே போய் நீங்கள் வாஷ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்படியே ஊற்றும் போது ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடிய ஃபேஸ் வந்து லைட்டாக இலகிய தன்மை ஏற்படும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உங்கள் ஃபேஸில் தண்ணியை ஊற்றிட்டு லைட்டாக உங்கள் கைகளால் நல்லா மைல்டாக அப்படியே ஸ்க்ரப் பண்ணி எடுங்க. எதுக்கு நம்ம ஸ்க்ரப் பண்ணணும், சும்மா அப்படியே வாஷ் பண்ணால் போதும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம ஏன் ஸ்க்ரப் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வியர்வை துளைகள் வழியாக எண்ணெய் பசை, தூசு, டெட் செல்ஸ் இது எல்லாமே உள்ளே போய் உட்காந்துக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்ல வந்து ரொம்ப ஒரு மாதிரி கருமை நிறமாக ஏற்படுது. அண்ட் நம்மளுடைய ஒரிஜினல் கலரே வெளியே தெரியாத அளவுக்கு நம்ம கருத்து போயிடுறோம். ஸோ அது எல்லாமே ரிமூவ் ஆகி நமக்கு இன்ஸ்டண்ட்டாக க்ளோ தர்றதுக்காக தான் இப்படி நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணுறது. இப்போ நான் வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த கையில் என்னுடைய கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியுறத உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கை பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி லைட் லைட்டாக நம்ம தண்ணியை ஊற்றி ஃபுல்லாக நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து ஒரே ஒரு டைம் யூஸ் பண்ண உடனேயே பாருங்கள் இன்ஸ்டண்ட்டாக க்ளோயிங் கிடைக்குது. ஸோ இப்போ வந்துட்டு நான் வந்து இந்த ஸ்கின் பேக் வந்து போட்ட இடத்தையும் போடாத இடத்துலையும் டிஃப்ரெண்ட்டாக உங்களால் பார்க்க முடியும். ஸோ ரெண்டு கையில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தையுமே பாருங்கள். இதை வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய ஸ்கின்னோட கலர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ரொம்ப கருமையாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கனாலுமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களோட ஸ்கின் டோன் வந்து ஈவன் ஸ்கின் டோனாக கொடுக்கும். அண்ட் உங்களோட அழகை வந்து இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நமக்காக ஒரு விஷயம் பண்ணி அதில் ரிசல்ட் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி, செல்ஃப் கான்ஃபிடென்ட் எல்லாமே எக்கச்சக்கமாக வந்து சேரும். ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் என்னுடைய முயற்சியில் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். எண்ணம் போல் வாழ்க்கை. Thanks for வாட்சிங்.